Welcome to Nick Kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கக்கூடிய Dindigul style chicken biryani எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணினாலே சீரக சம்பா அரிசியில் தான் செய்வாங்க. இதுக்கு நான் சீரக சம்பா அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நான் 4 கப்பு எடுத்திருக்கேன். இது 800 கிராம் இருந்தது. அரிசியை நல்லா கழுவி சமைக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கோங்க. திண்டுக்கல் பிரியாணி சின்ன வெங்காயத்தை வச்சு தான் செய்வாங்க. இதில் நான் 250 கிராம் சின்ன வெங்காயம் தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோவுக்கு நீங்கள் 300 கிராம் எடுத்துக்கோங்க. இது கூட 15 பல் பூண்டு தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி. சின்ன வெங்காயத்தை வதக்காமல் அரைச்சி தான் இதை செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு ஜாரில் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. இது கூட தோல் நீக்கி வச்சுருக்க பூண்டு இஞ்சையும் சேர்த்துக்குங்க. இது கூட காரத்துக்காக நான் 5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்க புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்து இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி பிரியாணிக்கு தேவையான மசாலாவை நம்ம வறுத்து அரைச்சி தான் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு பிளேட்டில் 3/4 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு அன்னாசிப்பூ, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், 2 துண்டு பட்டை, இது கூட ஒரு பிரிஞ்சி இலையும் கொஞ்சம் கல்பாசியும் சேர்த்துட்டு ஒரு பேனில் எண்ணெய் சேர்க்காம இதை நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. அடுப்பு தீயை நல்லா குறைச்சிட்டு வறுத்து எடுத்துக்குங்க. இது வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. இதை ரொம்ப நேரம் வறுக்கணும்னு இல்லை. இதை லைட்டாக நீங்கள் வறுத்து எடுத்துக்கிட்டால் தான் மிக்சி ஜாரில் சேர்க்கும் போது நல்லா நைஸாக அரைப்படும். இது கூட 4-5 முந்திரியை சேர்த்தும் வறுத்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் சேர்க்கலை, நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்குங்க. இப்போ பிரியாணி மசாலா நல்லா வறுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. இது நான் 1 கிலோ பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி மசாலாவை ரெடி பண்ணியிருக்கேன். இது சரியாக இருந்தது. இந்த பிரியாணியை நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். இதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்குங்க. இதில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸை சேர்த்துக்குங்க. இப்போ இதை ஒரு முறை வதக்கி விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. சேர்த்துருக்க வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். டார்க்கு கலரில் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. அடுத்ததாக 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்குங்க.
வெங்காயத்தை ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. இப்போ இதில் இருக்க வாசனை நல்லா மாறிடுச்சு. 3/4 கிலோ அரிசிக்கு நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு இப்போ சேர்த்துக்குங்க. அடுத்ததாக சிக்கன் கூடவே 4 பச்சை மிளகாவையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. அரைச்ச மசாலா சிக்கன் பீஸ் எல்லாத்துலேயுமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. 3/4 கிலோ பிரியாணிக்கு நான் 200 கிராம் தயிர் எடுத்திருக்கேன். இப்போ தயிரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததாக பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணிக்கு தக்காளியை சிக்கன் இல்லைன்னா மட்டன் நீங்கள் சேர்க்குறீங்கன்னா சேர்த்ததுக்கப்புறமா சேர்த்துக்குங்க. தக்காளி அதிகமாகவும் சேர்க்க மாட்டாங்க. நான் வந்து 3 தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. தண்ணிலாம் நம்ம எதுவும் சேர்க்க வேண்டாம். இதில் நம்ம தயிர் சேர்த்துருக்கிறதுனால இதுலேயே தண்ணி நல்லா விடும். பாருங்கள், இதை ஒரு முறை கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சு அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுக்குங்க. 15 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. சிக்கன் முக்கால் பதம் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை ஒரு முறை கலந்து விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்க பிரியாணி மசாலாவை சேர்த்துக்குங்க. நான் வந்து அரைச்சிருக்க மசாலா முழுசுமே சேர்த்துருக்கேன், மீதி எதுவும் எடுத்து வைக்கல. இந்த 3/4 கிலோ பிரியாணிக்கு வந்து இது சரியாக இருந்தது. 1 கிலோ அளவில் பிரியாணி செஞ்சாலும் இதே அளவில் சேர்த்துக்குங்க, சரியாக இருக்கும். அரை கிலோ செஞ்சிங்கன்னா பாதி சேர்த்துக்குங்க. இப்போ நான் இதில் வந்து 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணிக்கு மிளகாத்தூள் வந்து அதிகமாக சேர்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக தான் சேர்த்துப்பாங்க. ஏன்னா மிளகாய் வந்து நம்ம அரைச்சி எடுத்துருக்கிறதுனால இதில் மிளகாத்தூள் வந்து அதிகமாக தேவைப்படாது. இதில் காரமும் கம்மியாக தான் சேர்த்துப்பாங்க. இப்போ அளந்து வச்சுருக்க தண்ணியை சேர்த்துக்குங்க. நான் வந்து 4 கப்பு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். 4 கப்பு அரிசிக்கு 7 கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க, சரியாக இருக்கும். 1 கப்பு தண்ணி கம்மியாக சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி நல்லா கொதி வரட்டும். இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஊற வச்சிருக்க அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. இதை ஒரு முறை கலந்து விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை சேர்த்துக்குங்க. அடுப்பு தீயை நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்குங்க. இந்த தண்ணி நல்லா வத்துற வரைக்கும். இப்போ பாதி தண்ணி நல்லா வத்திரிச்சு பாருங்கள். இன்னும் சேர்த்துருக்க தண்ணி நல்லா வற்றணும். அது வரைக்கும் அடுப்பு தீயை நல்லா கூட்டியே வச்சுக்குங்க.
இப்போ நம்ம சேர்த்துருக்க தண்ணி நல்லா வத்திடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி அரிசி நல்லா தெரியணும். இந்த ஸ்டேஜில் அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ குக்கரை மூடி வெயிட் சேர்த்து 25 நிமிஷம் நல்லா தம்மில் வேக விடுங்க. 25 நிமிஷம் நான் தம்மில் வேக வச்சேன். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அரிசி வந்து நல்லா குழையாமல் கரெக்டாக வெந்திருக்கு. ரொம்பவே டேஸ்டான Dindigul style chicken biryani ready ஆயிடுச்சு. இது சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் வந்து மசாலா வந்து நம்ம அதிகமாக சேர்க்காம செய்கிறதுனால எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் சிக்கன் கிரேவியும் முட்டையும் செஞ்சுருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Nick Kitchen video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.